டெல்லி கணேஷ் இயற்பெயர் கணேசன் நடித்த படங்கள் நானூறு படங்கள்.
சொத்து சொத்து வாழ
பிறப்பு ஆகஸ்ட் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு.
பூமிக்கு பிறந்தவங்க தான் ஊரை வாழ வைக்கணும்.
திருநெல்வேலி. முதல் படம் பட்டினப்பிரவேசம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு. மகன் மகாதேவன் கணேஷ் தக்ஷிண பாரத நாடக சபா குழுவில் உறுப்பினராக இருந்தார். தொழில் நடிகர், டப்பிங் கலைஞர், தயாரிப்பாளர்.
ஊர் மேல என்ன ஒண்ணும் தெரியாது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு வரை இம் ஆண்டு வரை இந்திய வான்படை வீரராக பணியாற்றினார்.
குட்டிகளை குத்தி குத்தி வர அலையும், மீச மாரி அலையும். ஒரு பக்கம் அவங்கள போகுதுங்க, வருஷம் வருஷம் கெட்டு போகுது.
தயாரிப்பு நிறுவனம் ஓம் கணேஷ் கிரியேஷன்ஸ்.
அது வேற தெருவுக்கு தெரு அலையும்.
இருபதுக்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்களில் நடித்துள்ளார். விருது: தமிழ்நாடு மாநில அரசின் சிறந்த நடிகருக்கான விருது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது, தமிழ்நாடு மாநில அரசின் கலைமாமணி விருது.
பாட்டன் பதினோரு அடி வாங்கினா அப்பன் இருபத்தி ரெண்டு அடி வாங்கினான், பேரன்லாம் நூற்றி எட்டு அடி வாங்கி
ஆன்மீகமும் தமிழும் எனது இரண்டு கண்கள் போல்: டெல்லி கணேஷ்.
சொல்லி அளப்பாங்க. ஊர் தாலி அறுத்தா தான்டா வாழணும்.